NEET two thousand twenty four repeat பண்ணி six thirty nine marks score பண்ணியிருக்கேன். All India rank three nine eight three six வந்திருக்கு. கண்டிப்பாக கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் தமிழ்நாட்டில் பிளேஸ் ஆகிடுவேன்னு நம்பிக்கை அதிகமாக இருக்குது. அப்பா அம்மா, டீச்சர்ஸ், ஸ்கூலில் உள்ள ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க என்னோட ரிப்பீட் ப்ரோக்ராம்க்கு. Last year five thirteen mark எடுத்திருந்தேன். செல்ஃப் ஃபினான்ஸ் காலேஜ் கிடச்சிது. பட் வீட்லேயும் பொருளாதார வசதி அந்த அளவுக்கு இல்லை, அதை கட்டி படிக்க வைக்கிற அளவுக்கு. எனக்கும் அதில் பெருசாக உடன்பாடு இல்லை. அதனால விடாமுயற்சியோட இன்னொரு வாட்டியும் படித்து எடுத்துடலான்னு நம்பிக்கை அதிகமாக இருந்துச்சு. அதே மாதிரி என்சிஆர்டியை முக்கியமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படித்தேன். இன்னைக்கு சிக்ஸ் தேர்ட்டி நைன் மார்க் எடுத்திருக்கேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பணம் இருந்தால் தான் மருத்துவர் ஆகுறோம் அப்படிங்கிற ஒரு காலம் போய் இன்னைக்கு நீட் வந்தனால சாதாரண நடுத்தர குடும்பத்தில் உள்ள மாணவர்களும் மருத்துவராகி கலக்கிட்டு இருக்காங்க. அண்ட் யாரும் நீட்டை நினச்சி பயப்படாதீங்க. கண்டிப்பாக உங்களாலேயும் முடியும், என்னால் முடியும்னா கண்டிப்பாக உங்களாலேயும் முடியும். விடாமுயற்சியோட படிங்க, வெற்றி நமக்கு தான்.
ஊர் தேரழுந்தூர். நான் வந்து சாதாரண பூக்கடையில் வேலை பார்க்குறேன். என் பொண்ணு வந்து போன வருஷம் நீட்டில் மார்க் எடுத்துச்சு, ஐநூற்றி பதிமூணு மார்க் எடுத்துச்சு. ஆனால் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் தான் சீட்டு கிடச்சிச்சு, ஃப்ரீ சீட்டு எனக்கு கிடைக்கல. அதனால இது முயற்சி பண்ணி நீட்டு இருந்ததொட்டி திரும்பி முயற்சி பண்ணி இப்போ வந்து அறநூற்றி முப்பத்தொம்போது மார்க் எடுத்துச்சு. இப்போ அறுநூற்றி முப்பத்தொம்போது மார்க்னா நான் ஒரு விவசாயியாக இருந்தாலும் வந்து படிக்க முடியுது கவர்மெண்ட் கோட்டா சீட்டில். ஆனால் வந்து நீட்டு மட்டும் இல்லைன்னா நான் கோடீஸ்வரன் தான் அந்த இடத்த ஃபில்லப் பண்ண முடியும். டாக்டர்னா டாக்டரோட பையன் தான் படிக்கலாம், இல்லை பெரிய பெரிய கோடீஸ்வரர்களை தான் அந்த இடத்த ஆக்கிரமிக்க முடியும். நாங்கள் வந்து சாதாரண விவசாய குடும்பத்தில் இருக்கிறதுனால திரும்பி இதேமாதிரி நீட்டு இருந்தது அப்படின்னா அவசியம் எனக்கு இந்த சீட்டு கிடைக்கணும்னு எதிர்பார்க்குறேன்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.